வீடு எவ்வளவு முதன்மையானதோ அதே அளவு வீட்டுக்கான பட்டாவும் முதன்மையானது என கூறியுள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி, பட்டாதான் அவரவர் வீட்டுக்கான சட்டப்படியான உரிமை எனவும், இதை புரிந்து கொண்ட முதலமைச்சர் அந்த உரிமையை மக்களுக்காக நிலைநாட்டி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூரில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் 1500 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாவை துணை முதலமைச்சர் உதயநிதி இன்று வழங்கினார். விழாவில் உதயநிதி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தானும் சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து இதுநாள் வரை 1,38,000 பட்டாக்களை வழங்கியிருப்பதாகவும், சொந்த வீடாக இருந்தாலும் பட்டா இல்லாமல் தவிர்த்தவர்கள் இன்று முதல் மகிழ்ச்சியாக தூங்கலாம் எனவும் தெரிவித்தார்.
2120 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை கொடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து சென்னையில பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம். இன்னும் பெருமையா சொல்லணும்னா, சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் நான் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுவரை 1,38,000 பட்டாக்களை கொடுத்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியா இன்றைக்கு 1500 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை வழங்க இருக்கின்றோம். இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லைன்ற அந்த கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா தூங்கலாம். உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களுடைய முகங்களே தெரியுது. நீங்க பட்டாவை தேடி போன காலம் மாறி மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து அந்த பட்டாக்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.